என்னடி புஷ்பா இது? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 10 மணிக்கெல்லாம் வரோம் சொல்லியிருந்தாங்க, இன்னும் ஆளே காணா. என்ன இவங்க வர லேட் ஆகுமா? சரி, அது வரைக்கும் நாம போயிட்டு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்லாம் எடுப்போமா? நமக்கு தேவையான ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்போமா?
என்னங்க இருங்க, இருந்தது இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருப்போம். அப்புறம் நமக்கு துணி எடுக்க போயிட்டா அது லேட் ஆகும். அப்புறம் அவங்க நமக்காக வெயிட் பண்ற மாதிரி இருக்குங்க. அவங்க அதை வந்துருவாங்க, எப்படியும் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது டிராஃபிக்ல இருக்காங்களோ என்னவோ தெரியல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் நம்ம பொண்ணுக்கு புடவை எடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு மேட்சா மாப்பிள்ளைக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம்ல, சட்டை பேண்ட்லாம். அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அப்படியா சொல்கிற புஷ்பா? சரி சரி, வெயிட் பண்ணுவோம்.
சீதா சீதா.
என்னத்த சொல்லுங்க.
அது ஒண்ணுமில்லடியே, இந்த கார் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்களே, இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சோடனே அப்படியே கையோட கையா போயிட்டு கார் வாங்கி தந்துடுறாரா உங்க அப்பான்னு கேளாம்.
அத்தை என்னத்த நீங்க, அதான் அப்பா சொல்லிட்டார்ல வாங்கி தரேன்னு. அவரு இது சரவணா அவங்க வீட்டுக்கு கார் வாங்கி கொடுக்கும் போதே வாங்கி கொடுக்குறோம் சொல்லியிருக்காரு அத்தை. ஏன் அத்தை அவசரப்படுறீங்க?
அவசரப்படலடி, இப்ப வாங்கி குத்துட்டா நம்ம நாளையில இருந்து அப்படியே கார்லயே போலாம் வரலாம்ல, அதுக்காக சொல்றேன். அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறப்ப எடுத்து கொடுக்கட்டா, நமக்கு முன்னாடியே எடுத்து கொடுத்தா என்ன? இப்ப நான் உனக்கா கல்யாணம் ஆக போகுது? அதுதான் சொல்றேன், சொல்லி வரேன் போய்.
அத்தை ப்ளீஸ் அத்தை, இந்த கார் விஷயத்தை பத்தி இப்போதைக்கு பேசாதீங்க. அப்பா சரி நீ சொல்றியே உனக்காக தான் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீங்க இதை பத்தி எதுவுமே பேசாதீங்க அத்தை. அவர் வாங்கி கொடுக்குறோம் சொல்லியிருக்காரு, வாங்கி கொடுப்பாரு அத்தை கண்டிப்பா. என்ன இன்னும் ஒரு கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அப்படின்னா இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துல எல்லாம் கார் வாங்குறதுக்குலாம் போவோம் அத்தை. அப்ப வாங்கிடலாம் அத்தை.
என்ன மோடி, நான் சொல்றது என்னைக்கு தானே கேட்டு இருக்கிற, என்கிட்டயே சமாளி, எதையா சொல்லி என்னையே தான் மடக்கினே இருப்பே தவிர அங்க போய் ஒரு வார்த்தை முத்து கூட வாயிலேருந்து ஊத்துற மாட்டேன் நீ. இந்த கார் விஷயத்தையே கூட நான் உன்னை வீட்டில் இரு வராதுன்னு சொல்லிட்டு வந்ததுனால அது சொல்ல போய் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கூட நீ சொல்லியிருப்பியா?
என்னம்மா என்னம்மா சீதா, துணி கடை வேணும்னு சொல்கிறாங்களா சம்மந்தி அம்மா?
அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, என் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சு என்ன சாப்பிட்டாரா என்ன பண்றாரு அப்படின்னு கேட்க சொல்றாங்க அத்தை, வேற ஒண்ணும் இல்லப்பா.
ஆஹா, அது ஒன்றும் இல்லை. இந்த கடை நல்லா பெரிய கடையாக இருக்குது, நல்லா அதான் கடையை எழுதி வைக்க சொல்கிறாங்களோ என்னவோன்னு பார்த்தேன்.
இந்த ஆளுக்கு இந்த நக்கல் மட்டும் குறையாதே, என்ன நக்கல் நையாண்டி பண்றாரு பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். இப்ப புடவை எடுத்து கொடுக்குறாங்களே, அப்ப பாக்குறேன் எம்மா காஸ்ட்லியான புடவை எடுத்து தராங்க, என்ன பண்றாங்க நானும் பாக்குறேன்.
என்னங்க நேரம் ஆகிட்டே இருக்குது. சரி ஃபோன் அடிச்சு கேளுங்களேன், எங்க வராங்க என்ன பண்றாங்கன்னு.
சரி, நீங்கள் எல்லாரும் கடை உள்ளாரே இருங்க, நான் வெளியே போயிட்டு வராங்களா என்னன்னு பார்த்துக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டு வரேன். என்ன?
அதுவும் சரிதாங்க, சரி போயிட்டு பாருங்க.
ஏய் ரம்யா, சரி வா. சரவணா அவங்க எல்லாம் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல. நம்ம அதுக்குள்ள போயிட்டு உனக்கு சேரீயே எதுவும் இல்லை தானே, சும்மா கட்டிக்கிறதுக்கு எதுவுமே. சரி வா, நான் போயிட்டு சும்மா கொஞ்சம் விலை கம்மியான புடவெல்லாம் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக கட்டுற புடவெல்லாம், அதெல்லாம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுவோம் வா. அக்கா புடவையா? சரி அவங்க வந்து போயிட்டோங்க்கா, அதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்கும் புடவை துணிலாம் எடுப்பல, அப்ப எடுத்துக்கலாம்க்கா. இப்போ எதுக்கு? அட வாடி ரம்யா, அதுக்குள்ள போயிட்டு என்ன என்ன கலர் என்னென்ன இருக்கு டிசைன் எல்லாத்தையும் பார்ப்போமே. சும்மா தானே நின்னுட்டு இருக்கோம். வாடி நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன் வா. அப்படியா சொல்றேன், சரி வாக்கா போய் பார்ப்போம்.
என்ன என்ன புஷ்பா, உன் பையனுக்கு எப்ப கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கிற? இந்தா உன் ரெண்டாவது பொண்ணு ரம்யா வீத கல்யாணம் முடிச்சு கொடுக்க போற. அடுத்து என்ன, உன் பையனுக்கு தான் மருமவளை எப்ப கொண்டு வர போற?
ஐயோ இந்த அம்மா தானாவே வந்து நம்ம கிட்ட வாயை கொடுக்குது, இதுகிட்ட பேச முடியாது, அப்படியே நழுவிடுவோம். சம்மந்தி அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
நான் என்ன கேட்டேன் இப்ப? அதுக்கு ஒரு பதில் சொல்லாம அப்படியே போற. ஐயோ ஐயோ, நான் காதுல ஊந்துதா இல்லையா நான் கேட்டது? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இதான் நமக்கான மரியாதை போல.
என்ன பூமாரி வருவாளா இல்லையா? நம்ம வேற வர சொல்லிட்டோம். வர சொல்லிட்டு நாமளும் இங்கே வந்தாச்சு. இப்போ வரைக்கும் நம்ம ஒரு ஃபோன் அடிக்கல. பூமாரியும் எந்த ஃபோனும் நமக்கு பண்ணலை. என்ன பண்ணுறது? மணி வேற 10 ஆக போகுது, வரலையோ? ஆ, சொன்ன மாதிரியே பூமாரி வந்துட்டா. அப்பா நம்ம மேலே அவளுக்கு காதல் இருக்கிறது உண்மைதான். எங்க வரமாட்டாளோன்னு பார்த்தேன். வரட்டும் வரட்டும். என்ன ஏஞ்சல் வரமாட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி வந்தீங்க? வீட்டில் விட மாட்டாங்க, நான் எப்படி அங்கே வர முடியும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்போ எப்படி வந்தீங்க?
வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண சொல்றீங்க? போ சொல்றீங்களா? எப்படியோ வந்தேன், இதெல்லாம் ஒரு கேள்வியா?
இல்லை இல்லை, கேள்விலாம் இல்லை, வரமாட்டீங்களோன்னு நினைக்கல நான். வருவீங்கன்னு எனக்கு தெரியும். என் மேலே உங்களுக்கு உண்மையாலுமே காதல் இருக்குன்றது என் மனசுக்கு நல்லாவே தெரியும். எப்படி நீங்கள் வருவீங்கன்றத நான் முன்கூட்டியே புரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதே போல் நீங்கள் வந்துட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னீங்களே, அப்புறம் எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன்.
பொய் சொல்லாதீங்க சூர்யா சார். உங்க மனசுல நான் வருவனோ வரமாட்டேனோ, ஐயோ என்ன பண்ணுவா, நம்ம வந்தது வேஸ்ட் ஆயிடுமோ அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தீங்க பாத்தீங்களா, அது நல்லாவே எனக்கு தெரிஞ்சுது. நீங்க என்கிட்ட போய் சொல்லி சமாளிக்காதீங்க.
சே சே, நெவர், அப்படிலாம் நான் ஒன்றும் நினைக்கவே இல்லை. என்ன போங்க ஏஞ்சல், நீங்கள் என்னோட மனசை புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளோதானே? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிடையாது, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி விடுங்க, ஏன் இப்ப போய் சொல்லி சாதிக்கிறீங்க, விடுங்க. சரி இல்லனே வச்சுக்கோங்க. இப்ப என்ன இப்ப சரி என்ன விஷயம் பேச போறீங்க, பேசுங்க.
ஆ, இப்படி கேட்டால் எப்படிங்க? நீங்கள் என்னமோ போலீஸ் வந்து என்கொயரிக்கு வந்து வாங்க ஸ்டேஷன் வாங்க, என்ன விஷயம் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்குற. நம்ம இப்போ பேசணும்னா பொறுமையாக தான் பேசணும். இப்படி இங்கே நின்றுக்கிட்டே என்ன என்னன்னு கேட்டால் எப்படி நான் சொல்ல முடியும்? வாங்க கொஞ்சம் உட்காந்து பேசுவோம்.
உட்காந்து பேசுறதுக்கு இது என்ன நம்ம வீடா இது? சாவகாசமா உட்காந்து பேசுறதுக்கு? சொல்லுங்க, என்ன விஷயம் பேச போறீங்க? நான் டக்குன்னு வீட்டுக்கு போனோம். இங்கேயே நான் ஃபுல்லா இருக்கிறது கிடையாது. என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஆ, உங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நல்லவங்க மாதிரி தெரியுது, நல்ல அன்பு உள்ளவங்க மாதிரி தெரியுது.
ஹலோ, அது உண்மைதான். நான் நல்லவாதான், எனக்கு நல்ல மனசு இருக்குதான், அது தெரியும். நீங்க என்ன புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லாதீங்க.
புதுசாலாம் கண்டுபிடிக்கல, உங்களோட குணம் எப்படின்றத நான் சொன்னேன். நானா புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஐயோ முடியலப்பா, என்னதான்ப்பா நீங்க சொல்ல வரீங்க? நான் பேசுறதுக்கெல்லாம் ஒரு மாதிரி அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கீங்க. என்ன விஷயம் நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்க?
சரி, உங்ககிட்ட பேசணும் தானே, என்ன விஷயம்? அப்படி வந்து உட்காந்தா என்ன குறைஞ்சா போயிடுங்க. வாங்குங்க, ஒரு பீச்சுக்கு வந்தா பீச்சுக்கு இதே சும்மா வந்த மாதிரி நினச்சிக்கலாம். என் கூட வந்தா நான் தான் கூப்பிட்டு வந்தாலாம் இல்லை, சும்மா வந்த மாதிரி நினச்சிக்கலாம். வாங்க உட்காந்து பேசுவோம் வாங்க.
ஐயோ எப்படி நான் இப்ப பேச போறேன்னு எனக்கே தெரியல. இதெல்லாம் எனக்கு புதுசா இருக்குது. இதெல்லாம் நடக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது. என்ன சொல்ல போறாரு சூர்யா சார்? எனக்கு வேற வெக்க வெக்கமா வருது. நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. ஏமா பொண்ணு, இந்த புடவைலாம் என்ன விலை? இதெல்லாம் நல்லா இருக்குமா? என்ன ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்க இந்த சாரீலாம்? வெட்டிங்கா என்கேஜ்மெண்ட்டா? கல்யாணத்துக்கு தாம்மா. நிக்கிறாங்களே, ஏதோ பொண்ணு இல்ல, இந்த பொண்ணுக்கு தான் புடவை எடுக்கிறோம். இந்த பொண்ணுக்கு நல்லா அழகா இருக்கிற மாதிரி புடவை எடுத்து போடு. இது என்ன ரேட்டு வருது? ஒரு 30,000க்கு மேல எடுத்து போடுமா. மேரேஜுக்கா? சரி இருங்க, இதோட ரேட்லாம் 20,000 வருது. நான் 30,000க்கு மேல காமிக்கிறேன் பாருங்க. மேடம், இந்த சாரி பாருங்க, நல்லா இருக்கா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 31,000 வருது. இதெல்லாம் புது கலெக்ஷன், நல்லா அழகா இருக்கும். கட்டினாங்கன்னா அவங்க கட்டினாங்கன்னா அழகா இருக்கும் பாருங்க. பிடிச்சிருக்கா பாருங்க. இதுவா? மதனி பாரு மதனி, இந்த புடவை நல்லா இருக்கான்னு பாரு. உன் பையனுக்கு தான் கல்யாணம், எப்படி உனக்கு வரப்போற மருமவ என்ன அழகா புடவை கட்டணுன்றத பார்த்து சூஸ் பண்ணு மதனி. தா சரசு, நானும் அந்த புடவை கட்டிக்க போறேன். இதோ பொண்ணு நிக்கிறேன், அவகிட்ட கேட்டா சொல்ல போறேன் அந்த புடவை என்ன ஓகேவா நானு. அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க சரசு. சிஸ்டர், இந்த புடவை வேணாம், இது கலரே அந்த அளவுக்கு நல்லா இல்லை. என் தங்கச்சி இதுக்கு நல்லா இருக்கா சிஸ்டர்? நீங்க வேற ஏதாவது புடவை எடுத்து காமிக்க. எப்படி கலர் நல்லா அடிக்கிற கலரா இருக்க மாதிரி பாருங்க, வேற எடுத்து காமிங்க. ஐயாமா ரம்யா, என்னம்மா சொல்ற? புடவை எது இருக்கலான்னு பாரு. உனக்கு தான் எடுக்கிற புடவை, நீ தான் பார்த்து சூஸ் பண்ண பாரு. ஆண்டி, இந்த சேரியா? இது வேண்டாம் வேண்டாம். ஏம்மா இந்த புடவை பிடிக்கலையா பொண்ணுக்கு? வேற புடவை எடுத்து காமிமா. ஆ சரிங்க மேடம். சரி இருங்க, 35,000க்கு மேல எல்லாம் நிறைய புது கலெக்ஷன்லாம் இருக்குது, அதை காமிக்கிறேன் இருங்க.
பாருங்க மேடம், இந்த சேரீ நல்லா இருக்க பாருங்க. இதெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்கு. வந்து 2 நாள் தான் ஆகுது. இதெல்லாம் புதுசு, புது மாடலாக அப்பதான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை நாங்க சரி வாங்குவோம்னு வாங்கியிருக்கிறோம். பாருங்க, இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா 36,000 வரும். இது நல்லா இருக்கும், சேரீ நல்லா இருக்கும். வெட்டிங்லாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த புடவை கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருமா, நான் பொண்ணுகிட்ட கேட்டுக்கிறேன். சிஸ்டர், இந்த புடவை வேணாம், இது கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியல. இன்னும் காஸ்ட்லியாவும் இருந்தா பரவாயில்ல, நல்லா அழகா இருக்கணும். கொஞ்சம் பார்த்து எடுத்து போடுங்க. காசு பத்திலாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. விலை அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, இருங்க. என்னடா இது, இந்த ரம்யாவோட அக்கா காரி என்னன்னா காஸ்ட்லியா இருந்தா பரவாயில்ல எடுத்து போடு எடுத்து போடுன்றா. நம்ம அத்தைக்கு வேற வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்குமே. என்னம்மா நீ ஏன் சொல்லிட்டு இருக்கிற? உன் தங்கச்சி ரம்யா வாயே திறக்க மாட்றா. நீ இந்த புடவை வேணாம் அந்த புடவை வேணாம் சொல்ற. கட்டிக்க போறவ அவ சொல்லணும். இல்ல என் மாப்பிள்ளை இருக்கானே சரவணன் அவன் சொல்லணும். எதுக்கு இல்லாம நீ சொல்லிட்டே இருக்கிற? ஆண்டி, ரம்யாவுக்கு எந்த புடவை நல்லா இருக்குன்றது எனக்கு தெரியும். அவ சாரீஸே எடுத்து கிடையாது. அவளுக்கு எது சூட்டபிளா இருக்குன்றதை நான் பார்த்து செலெக்ஷன் பண்றேன். ரம்யா என்ன தான் செலெக்ஷன் பண்ண சொல்லியிருக்கான், அதனால தான் அவ கம்முன்னு இருக்கா, நான் செலெக்ஷன் பண்றேன். ஓ அப்படியா, சரிம்மா, அப்ப பொண்ணு கேட்க தேவையில்ல. சரி நீயே பாருமா. சிஸ்டர், 50,000க்கு மேல காமிங்க. ஏன்னா உங்ககிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கா இல்லையா? காசு தான் பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டல. நிறைய காமிங்க, நல்லா காஸ்ட்லியா காட்டுங்க, நல்லா அழகா கலரா சூப்பரா இருக்கிற மாதிரி காமிங்க. சரிங்க மேடம், அப்ப ஒரு 60,000க்கு மேல இருக்கலாமா? இருங்க, நான் 60,000க்கு மேல காமிக்கிறேன். மேடம், இந்த சேரீயை பாருங்க, இது 63,000. நிறைய பணக்காரங்க, நிறைய ரிச் ஃபேமிலிஸ்லாம் இந்த மாதிரி சாரீஸ் தான் எடுக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து விலை உயர்ந்த சாரீஸ் கலெக்ஷன்ல வச்சிருக்கிறோம். நீங்க இதை பாருங்க. உங்களுக்கு தான் விலை பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டீங்களே. இந்த சாரீலாம் நீங்க கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க. வெட்டிங்க்கு இந்த மாதிரி சாரீஸ் தான் எடுத்துட்டு இருக்காங்க இப்ப பாருங்க. போன வாரம் கூட இந்த மாதிரி 70,000 வந்தது. இது இப்போ விலை குறைஞ்சிருக்கு இந்த சாரீஸோட விலை. இதை பாருங்க வேணுமானு. Wow sister, super. இந்த மாதிரி சாரீஸ் தான் எடுத்து போடுங்க சொல்றேன். நான் முன்கூட்டியே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இது எடுப்பே எடுத்து போடுந்தா இதை நாங்கள் எடுத்துருப்போமா? வாவ், சூப்பர் கலர், நல்ல டிசைன் சூப்பரா இருக்குது சிஸ்டர். சரி, இதோட ரேட் என்ன வருது? 63,000ஆ? இருக்கலாம் இருக்கலாம், இதையும் எடுத்துக்கிறோம் நாங்க. 63,000மா? ஆ போச்சு, மதனியுடைய காசெல்லாம் போச்சு. என்னப்பா சரவணா, எதுவுமே பேசாம இருக்கிற? உன்னுடைய வருங்கால பொண்டாட்டிக்கு கல்யாணத்துக்கு 63,000 ரூபாயில புடவை எடுத்திருக்கிறோம். என்ன சொல்ற? ஓகேவா?
ஆ ஓகே அத்தை, இதை விட இன்னும் காஸ்ட்லியா எடுத்துருக்கலாம். அப்பதான் ரம்யாவுக்கு அழகா இருக்கும். சரி இருக்கட்டும்.
இதை விட இன்னும் காஸ்ட்லியா வேணுமாப்பா? ஆ அதுவும் சரிதான்.
அதானே பார்த்தேன், என்னடா இது மாதிரி ஒண்ணுமே பேசாம இருக்குதுன்னு பார்த்தேன். வாயை பொளந்து பார்த்துனே இருக்குதா? பார்க்கட்டும் பார்க்கட்டும். எப்பா எப்பா, என் கல்யாணத்துக்கு கூட இந்த அளவுக்கு காஸ்ட்லியான புடவை எடுக்கல. என் கல்யாணத்துக்குண்ணா 35,000த்துல என்னமோ எடுத்தாங்க. இவளுக்கு 63,000. என்னென்னமோ நடக்குது, நடந்துட்டே இருக்கட்டும். பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு கடைசியா. புடவை எடுத்து கொடுக்குறவங்க நாங்களே அமைதியா இருக்கிறோம். இவளுக்கு என்ன, இந்த ரம்யாவே அமைதியா இருக்கிறேன். இவன் என்ன காஸ்ட்லியான புடவைனா காஸ்ட்லியான புடவையா 63,000த்துல புடவை எடுத்து கொடுத்துட்டு மீதி அந்த கலா திவ்யா இவ்வளோலாம் வேற அங்கே புடவை எடுக்க சொல்லுவாளுவோ, கல்யாணத்துக்கு எடுத்து கொடுக்கணும். அவ்வளோ வேற இன்னும் எந்த வேலையில கேட்க போறாலும் தெரியல. அதுக்குள்ள இதுக்கே அம்மா காய்ச்சி போயிடுச்சு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்னமோ இவ என்னமோ முந்திரி கொட்டை தானே மாதிரி வந்து புடவை எடுக்கிறா. எடுக்கிறவங்களுக்கு எனக்கு தெரியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுக்கு எடுத்து கொடுக்க போறோம். பொண்ணு பிடிச்சிருக்கான்னு மட்டும்தான் சொல்லணும். இவ்வளோ விலை எடுங்க அவ்வளோ விலை எடுங்கன்னு சொல்லவே கூடாது. இவனை குறுக்க வந்து பேசினு உட்காந்து இருக்கிறா. என்னமோ போய் தொலைட்டோம். இந்த காசை நான் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் வாங்கிக்கிறேன். அப்புறம் என்னங்க, அதை சூஸ் பண்ணியாச்சு. நாங்கள் போயிட்டு எங்களுக்கு புடவை ட்ரெஸ்லாம் எடுக்க போகிறோம். நீங்கள் என்னன்னு பார்த்து பேசிக்கங்க. ரம்யா வா, நான் போயிட்டு நம்ம ஃபேமிலிஸ்க்குலாம் ட்ரெஸ் எடுப்போம் வா. என்னடா இது, இங்கே தானே நின்றுட்டு இருந்தா சரவணா, அதுக்குள்ள எங்கே போனா? இந்த ரம்யா போனோடனே பின்னாடி எவனும் போயிட்டானா? ஏமா இந்த புடவையில என்ன இருக்குது, நீ 63,000 சொல்ற? என்ன மற்ற புடவையில என்ன இதுல ஸ்பெஷலா வந்துடுச்சு? மேடம் உங்களுக்கு பாக்குறதுக்கு தான் இது வந்து என்ன இவ்வளோ விலையா இருக்குது, ஆனால் ஒண்ணுமே இல்லைன்னு தோணும். ஆனால் இது கட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். கட்டுறப்ப பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதுல அந்த அளவுக்கு வந்து வேலைப்பாடு இருக்குதுங்க. அதெல்லாம் இப்ப யாரு கேட்டா? கல்யாணத்துல ஒரு நாள் கட்ட போறோம், அதுக்கு எதுக்கு இம்மா விலையா? உன்னை யார் மாமா காஸ்ட்லியான புடவை எடுத்து போட சொன்னது? மேடம் என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? அவங்க தானே காஸ்ட்லியான புடவை இருக்கட்டும் எடுத்து போடுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேற புடவை எடுத்து காமிக்கிறேன், அதை கூட சூஸ் பண்ணிக்கங்க. அவளுக்கு என்ன கணக்குது, அவ சொல்லுவா, அதுக்காக நீ எடுத்து போடுவியா? சரி எடுத்து சூஸ் பண்ணிட்டாங்க விடு, இதுக்கு மேல மாத்தியா முடியும்? எப்பா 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 எப்பா, 63,000 ரூபாயில புடவை எடுத்துட்டாங்கன்னு என்ன கொந்தளிப்பு கொதிக்குது அத்தை. இப்படிதான் நடக்கும். எனக்கு ஒரு புடவை எடுக்க காசு கொடுங்கன்னா கொடுக்கல, இந்த மாதிரி தான் காசு போகும் வேஸ்டா. மதினியே மதினி விடு, அவங்க தான் அப்புறம் செலக்ட் பண்ணிட்டாங்க, இருக்கட்டும் விடு. நாம நமக்கான புடவை எல்லாம் துணிலாம் எடுப்போம் வா. எம்மாடியே எம்மாடி பொண்ணு, இந்த புடவைய அங்கே பணம் கட்டுற இடத்துக்கு அனுப்பிடு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் புடவைலாம் எடுக்க வேண்டியது இருக்குது, அது கூட சேர்த்து நாங்கள் பில்லு போட்டு பணம் கட்டிடுறோம். ஆ சரிங்க மேடம்.